எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த இந்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு திட்டமிட்டுள்ளது. அப்போட்டி இந்தியாவில் நடைபெறும் என்பது கொள்கை ரீதியில் உறுதியாகிவிட்ட நிலையில் அப்போட்டியில் முதன் முறையாக சிலம்ப போட்டி இடம்பெறும் என அகில பாரத சிலம்ப பேரவைத் தலைவர் கலை முதுமணி ஆர் முருககனி ஆசான் நம்பிக்கை தெரிவித்தார். இங்கு நீலாய் மேசா மால் பேரங்காடியில் இன்று காலை தொடங்கிய ஏழாவது அனைத்துலக சிலம்ப போர்க்கலை கலாச்சார போட்டி அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவில் பேசிய அவர், தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலையை முற்றாக உள்ளடக்கிய தமிழ் திரைப்படம் ஒன்றை இந்திய தமிழ் திரையுலகம் தயாரித்து வெளியிட வேண்டும் எனும் கோரிக்கை ஒன்றை தனது உரையில் அவர் முன்வைத்தார். இதுகுறித்து தனது முதல்வரான டேக் இதுகுறித்து தனது புதல்வரான தமிழ் திரைப்பட உலகின் இயக்குநர் ரத்தினகுமாரிடம் தாம் கேட்டுக் கொண்டுள்ளதாக முருககனி ஆசான் குறிப்பிட்டார். இயக்குநர் ரத்தினகுமார் மேயாதமான், ஆடை, குலுகுலு ஆகிய தமிழ் திரைப்படங்களின் இயக்குநராக பணியாற்றி வந்துள்ள வேளையில் நடிகர் விஜய் நடிப்பில் வெளிவந்த மாஸ்டர், லியோ மற்றும் கமல்ஹாசனின் விக்ரம் இரண்டு ஆகிய திரைப்படங்களுக்கு திரைக்கதைக்கான வசனத்தை எழுதியுள்ளார் என குறிப்பிட்டார். முன்னதாக மலேசிய, இந்திய, இந்தோனேசியா ஆகிய நாடுகளிலிருந்து சுமார் முன்னூறு சிலம்ப வீரர்கள் பங்கெடுத்த இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார், நடந்து முடிந்த சுக்மா எனும் மலேசிய விளையாட்டுப் போட்டியில் சிலம்பம் மற்றும் கபடி ஆகிய தமிழ் பாரம்பரிய போட்டிகள் இடம்பெற்றுள்ளது. அவை தொடர்ந்து இடம்பெறும் என குறிப்பிட்டார். அதேவேளை நாட்டில் தற்போது சிலம்ப தற்காப்பு கலைக்கு புதிய தோற்றத்தை கொண்டு அதிக எண்ணிக்கையிலான சிலம்ப வீரர்களை இப்போட்டியில் அறிமுகம் செய்தும் முழு பயிற்சியினை வழங்கி வரும் சிலம்ப மகாகுரு முரளிதரனை வெகுவாக பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்திய இளைஞர்களை மாணவர் பருவம் தொடங்கி நல்லொழுக்கம் நிறைந்த மனிதனாக உருவாக்க சிலம்பக்கலை முக்கிய பங்களிப்பை வழங்குகிறது என குறிப்பிட்டார். சிலம்பக்கலை இன்று மலேசியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற தற்காப்பு கலையாக முன்னெடுப்பதற்கு முக்கிய பங்களிப்பை வழங்கி வரும் அனைத்து சிலம்ப வீரர்களுக்கு ஆதி மகா ருத்ரவீரன் முரளிதரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மலேசிய சிலம்ப போர்க்கலை மன்றத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய இந்த கலைகள் ஒரு கலையாக மட்டுமல்லாமல் நம்முடைய இங்கு இருக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு கட்டொழுங்கை ஏற்படுத்தும் ஒரு கலையாகவும் நம்முடைய இந்த சிலம்ப கலை இருக்கின்றது. நம்முடைய மாணவர்கள் இது போன்ற கலைகளில் அவர்களுடைய ஆர்வத்தை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது கண்டிப்பாக தவறான வழிகளுக்கு அவர்கள் செல்வதை நாம் தவிர்க்க முடியும். ஒரு நல்ல கட்டொழுங்கு உள்ள ஒரு மாணவனையும் மாணவியும் நம்மால் உருவாக்க முடியும். அது இந்த சிலம்ப கலைகளால் முடியும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக சற்று நேரத்துக்கு முன்பு இந்தியாவில் வந்தவரும் சரி, நம்முடைய மாஸ்டர் முரளிதரனும் சரி, நமக்கு இந்த சிலை இந்த சிலம்பத்திற்கு ஒரு அங்கீகாரம் தேவை. அந்த அங்கீகாரம் இருந்தால் மட்டும்தான் நாம் அடுத்த நிலைக்கு நம்மால் இந்த கலையை கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் நம்முடைய இந்த சிலம்பம் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற சுக்மா சரவா சுக்மா போட்டியில் இது ஒரு போட்டியாக கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் ஒரு போட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு கோல் அல்லது மெடல் கவுண்ட் பண்ணும்போது இதுவும் ஒரு போட்டியாக ஏறக்குறைய ஒரு பதினான்கு விளையாட்டு போட்டிகள் உட்பட் உட்படுத்தப்பட்டு.
உண்மையான நேர்மையான ஆசான்களுக்கு நெருங்கிய நண்பர், சிறந்த ஒரு சிலம்ப பயிற்சியாளர், அகில பாரத சிலம்பம் கவுன்சில் தொடங்கி சில ஆண்டுகள் தான் ஆகிறது. தமிழ்நாடு சிலம்பம் பேரவை தலைவர் என்னோடு வந்திருக்கின்ற ஈசன் ஆசான் அவர்கள் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் சிலம்பத்தை பலப்படுத்த வேண்டும், உரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்கின்ற நோக்கிலே மிக வேகமாக அதற்காக போராடி வருகிறோம். அகில பாரத சிலம்பம் என்றால் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள், ஆந்திரா, கர்நாடகா, பீகார் போன்ற பல்வேறு மாநிலங்களின் நிர்வாகிகள் எங்களோடு இருக்கிறார்கள். இந்த போட்டிக்கு மரியாதைக்குரிய ஆசான் முரளிதரன் அவர்கள் பொறுப்பேற்று நடத்துவதால் நாங்கள் வந்திருக்கிறோம். மலேசியாவில் நிறைய